நமசிவாய, குருவே சரணம். இனி நம் வாழ்க்கை. இந்த தலைப்பு எதற்காக எடுத்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மனுஷனாக பிறந்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறைநிலையை அடையிறது. இந்த இறைநிலையை அடைவதற்காக 18 சித்தர்களும் நவநாத சித்தர்களும் நவகோடி சித்தர்களும் கூறிய ஒரு எளிமையான வழிகாட்டுதல், இதை பற்றி பேசலாம் அப்படின்றதுக்காக தான் இனி நம் வாழ்க்கை அப்படின்ற தலைப்பு போச்சு. எனக்கு தெரிந்த சித்தர்கள் கூறிய சில வாழ்க்கைக்கான நெறிமுறைகளை பற்றி உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்ற நோக்கத்துடன் இந்த வீடியோவை நான் பதிவிடுறேன். நம் வாழ்க்கையில் அன்றாடம் அனுசரிக்க வேண்டிய சில எளிமையான நடைமுறைகளை பற்றி சித்தர்கள் கூறியிருக்காங்க. அதை பயன்படுத்துவதன் மூலம் நல்ல உடல் ஆரோக்கியத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் நோய்களின்றி கடனின்றி வறுமையின்றி சித்த நிலையை அடையலாம் அப்படின்றத அகஸ்திய பெருமான் கூறியிருக்காங்க. இதை சித்த நிலையை அடைய வேண்டும் அப்படின்ற நோக்கத்தோடு இருக்கின்ற மக்களுக்காக இதை எளிமையான ஒரு வழியில் நம்ம கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த தலைப்பில் நம்ம பேர் வச்சு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்த உலகத்தில் மனுஷனை தவிர மற்ற எல்லா உயிரினங்களும் பார்த்தீங்கன்னா இயற்கையோட ஒன்றி தான் இருக்குது, ஒன்றி தான் வாழுது. ஆனால் மனுஷன் மட்டும் எப்பொழுதும் இயற்கைக்கு புறம்பாக வாழறான். இப்படி வாழ்ந்தா மனுஷன் மேல்நிலையை அடைய முடியாது அப்படின்ற நோக்கத்திற்காக சித்த பெருமக்களால் எழுதப்பட்ட வாழ்வியல் நெறிமுறைகளை இனி காண்போம். இதில் முதல்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் காலையில் பிரம்ம முகூர்த்தம் என்று கூறக்கூடிய காலை அதிகாலை 4 மணி முதல் 6 மணிக்குள்ளாக எழுந்திருக்க வேண்டும். இதில் எழுந்தவுடன் பார்க்க வேண்டிய விஷயம், பார்க்கக்கூடாதவை அப்படின்னு ரெண்டு வகைப்படுத்துகிறாங்க. அதில் எழுந்தவுடன் பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனது வலது கை அதை பார்க்க சொல்கிறாங்க. மலர்ந்த தாமரை, தங்கம், கண்ணாடியில் தன் உருவம், கன்றை ஈன்ற பசு, அது மட்டுமின்றி மனதிற்கு இன்பம் அளிக்கும் அனைத்தையும் கண்ணால் காண சொல்கிறாங்க.
ஏன்னா நீங்கள் எழுந்திருக்கும் பொழுது அதிகாலை எழுந்திருக்கிறீங்க அப்படின்றப்ப உங்களுக்கு மனதுக்கு புத்துணர்ச்சி தர அந்த விஷயத்தை பார்க்குறீங்க அப்படின்றப்பவே உங்களுடைய அன்றாட வாழ்க்கை வந்து சிறப்பாக போகும். ஏன்னா காலையில் எழுந்திருக்கும் பொழுதே உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த அந்த ஒரு புன்னகையோடு நீங்கள் எழுந்திருக்கிறீங்க அப்படின்றப்ப கண்டிப்பாக அன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக போகும். எழுந்தவுடன் பார்க்கக்கூடாதவை அப்படின்னு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடைந்த கண்ணாடி, உடைந்த மற்றும் ஓடாத கடிகாரம், அழுகை யாராவது அழுதுட்டு இருக்காங்க அப்படின்ற அந்த முகத்தை பார்க்கக்கூடாது, அழுக்கை உடைய உடல் இதை பார்க்கக்கூடாது, எப்பொழுதும் துன்பமுடைய முகம் பார்க்கக்கூடாது, மனதிற்கு துன்பம் அளிக்கும் அனைத்தையும் அறவே தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எழுந்திருக்கும் முறை, மனிதன் எவ்வாறு எழுந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் காலையில் கண் விழித்தவுடன் வானை நோக்கி 10 முறை கால்களை மடக்கி நீட்ட சொல்கிறாங்க. அதே போல் கைகளையும் மடக்கி நீட்ட சொல்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால்களை வந்து மார்போடு அணைத்து 10 முறை மடக்கி வலது இடமாக சாய்க்க சொல்கிறாங்க. அப்புறம் இடது காலை நேராக நீட்டி வலது காலை இடது கால் அருகில் வைத்து இடது பக்கம் சாய்த்து எழுந்திருக்க சொல்கிறாங்க. அப்புறம்